சமுதாயத்தில் வந்துட்டு கொடியவர்கள் தான் ரவுடிகள். சமுதாயத்தில் மக்களுக்கு தீமை செய்யக்கூடியவங்க தான் அவங்க ரவுடிஸ். அந்த ரவுடிஸை வந்துட்டு இப்போ இந்த சினிமாக்காரங்க ஹீரோ மாதிரி காமிச்சா போலீஸு யாரு வில்லனா? கொலை கொள்ளை அடித்து அதில் சம்பாதிச்சு என்ஜாய் பண்ணுறான். என்ஜாய் பண்ணிட்டு ஒரு கேங் மர்டர் வந்துட்டு பழி வாங்கக்கூடிய அவனோட எதிராளியால் கொல்லப்படுறான். அப்படி இல்லைன்னா வந்துட்டு போலீஸால் கொல்லப்படுறான். எப்படியோ ரவுடிஸை வந்துட்டு எலிமினேட் பண்ணிடுவாங்க, அழிச்சிருவாங்க. அவன் பண்ணின அக்கிரமத்தெல்லாம் மறைச்சி அதை வந்துட்டு இவங்க படமாக எடுத்து அவனை ஒரு ஹீரோவாக எடுத்தா அப்போ எல்லா இளைஞர்களும் நீங்கள் இவனை மாதிரி ரவுடி ஆகிடுங்க நம்ம அப்படின்னு ஹீரோயிசம் பண்ண சொல்கிறாங்களா? இந்த மாதிரி படங்களை வந்துட்டு மக்கள் பார்த்தா நிச்சயமா வந்துட்டு சமுதாயத்துல வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு ரவுடிஸ் வந்துட்டு ஆப்ரேட் பண்றாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கத்துக்கிட்டு இந்த மாதிரி தப்பான ஒரு வேலையை பண்ணுவாங்க. இது ஒரு தீமை இல்லையா? சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லையா? இந்த டைரக்டருக்கு தெரியாதா? இந்த டைரக்டர் அப்படிதான் பணம் பண்ணணுமா? ஒரு வெறித்தனமான ஒரு கொலை பண்ணவன் அவனோட குழந்தையே வளர்ந்து வந்து இவனை வெட்டுறான்னா அந்த அளவுக்கு படு பாதக செயலை பண்ணவன் அவரை போய் இந்த டைரக்டர் வந்து வெற்றிமாறன் சாரா அவர் வந்துட்டு படம் எடுத்தா அவருக்கு வந்து மனசாட்சியே கிடையாதா? அவர் கேட்டாருன்னா அவெல்லாம் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் படம் எடுக்கிறேன்னு சொல்லுவாரு. அவெல்லாம் அழிஞ்சு போயிடுவான்னு யாருக்குமே தெரியாதா? அவன் குடும்பம்லாம் நல்லா இருக்குதா? அப்படிப்பட்டவனை வச்சு படம் எடுத்து அது ஒரு காசு சம்பாதிக்கிறாங்களே, அந்த காசு தேவையா?
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இயக்குனர் வெற்றிமாறனோட ஒரு படம் வரப்போகுது, அரசன் ஒரு படம். அது சிம்பு நடிச்சிருக்காரு. வந்து இந்த படம் வந்து மயிலை சிவகுமார்னு ஏற்கனவே அறியப்பட்ட டைகர் சிவகுமாரோட கதை அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அதை ஒட்டி டைகர் சிவகுமார் யார் என்னங்கிறது அவரை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு. வந்து இந்த போக்கை வந்து நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக வந்து ஒரு வீடியோ ஒரு ரவுடிகளை வந்து ஒரு கதாநாயகன் மாதிரி சித்திக்கிறது. நீங்கள் ஒரு சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகனாக சித்தரிக்கணும் அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, மக்கள்கிட்ட அதை ஏற்றுக்கணுங்கிறதுக்காக அவங்க நல்லவங்க மாதிரியும் அவங்க ஒரு பகுதியினர் இருக்கிறவங்க நல்லது செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியும் சித்தரிக்கிறாங்க.
சமுதாயத்துல வந்துட்டு கொடியவர்கள் தான் ரவுடிகள். சமுதாயத்துல மக்களுக்கு தீமை செய்யக்கூடியவங்க தான் அவங்க ரவுடிஸ். அந்த ரவுடிஸை வந்துட்டு இப்போ இந்த சினிமாக்காரங்க ஹீரோ மாதிரி காமிச்சா அப்போ போலீஸு யாரு வில்லனா இந்த சமுதாயத்தில்? இந்த சமுதாயத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டி மக்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு கொடுத்து சமுதாயம் அமைதியாக இருக்கணும், மக்கள் பயமில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகலாக கண் விழித்து தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் கூட பார்க்காம தன்னுடைய உயிரை அற்பமென மதித்து இன்னைக்கு ரவுடிங்களோட அவங்க வந்துட்டு போராடி போலீஸு ராத்திரி பகலாக கண் விழிச்சு அவங்க மித்தவங்களை கொலை பண்ணிடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, கற்பழிப்பு எங்கு நடக்கக்கூடாது, போதைப் பொருள் வந்துட்டு நடமாட்டம் இருக்கக்கூடாது, இதை கட்ட பஞ்சாயத்து இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்துட்டு இன்னைக்கு வெடிகுண்டு வந்துட்டு வச்சு தாக்குறது இருக்கக்கூடாது. இது எல்லாம் வந்துட்டு ரவுடிஸ் பண்றாங்க. இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய போலீஸ் வந்துட்டு வில்லன் மாதிரியும் சமூக விரோத செயல்களை செய்யக்கூடிய ரவுடிகளை வந்துட்டு ஹீரோ மாதிரியும் இந்த படம் எடுக்கிறாங்களே, இவங்க வந்துட்டு சமுதாயத்துக்கு நல்லதா பண்றாங்க. இந்த மாதிரி ரவுடிகளை வந்துட்டு வச்சுதான் வந்துட்டு இவங்க பணம் சம்பாதிக்கணும். அந்த சினிமாக்காரங்க இவங்க படம் எடுத்து அதுல வந்து பணம் சம்பாதிக்கும் போது இப்ப சமுதாயத்துல வந்துட்டு அந்த இளைஞர்கள் அவங்களோட மனசுல வந்துட்டு எப்படி இருக்கும், ஒரு கொலை கொள்ளை அடித்து அதுல சம்பாதிச்சு என்ஜாய் பண்றான். என்ஜாய் பண்ணிட்டு அவன் இன்னொரு ஒரு கேங் மர்டர் வந்துட்டு பழி வாங்கக்கூடிய அவனோட எதிராளியால கொல்லப்படுறான். அப்படி இல்லைன்னா வந்துட்டு போலீஸால கொல்லப்படுறான். எப்படியோ ரவுடிஸை வந்துட்டு எலிமினேட் பண்ணிடுவாங்க, அழிச்சிருவாங்க. இந்த சமுதாயத்தெல்லாம் வாழவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரவுடிய அவன் பண்ணின அக்கிரமத்தெல்லாம் மறைச்சி அதை வந்துட்டு இவங்க படமா எடுத்து அவனை ஒரு ஹீரோவா எடுத்தா அப்ப எல்லா இளைஞர்களும் நீங்க இவனை மாதிரி ரவுடி ஆயிடுங்க நம்ம அப்படின்னு ஹீரோயிசம் பண்ண சொல்றாங்களா? சமுதாயத்துக்கு நல்லது கொடுக்கறது தானே வந்துட்டு எல்லாருடைய வேலையும். அது சினிமாவா இருந்தாலும் சரி, இப்ப ஊடகமா இருந்தாலும் சரி, போலீஸ் எல்லா துறையும் மக்களுக்கு நல்லது பண்ண இருக்குது. இந்த மாதிரி படங்களை இளைஞர்கள் பார்க்கலாமா? இந்த மாதிரி படங்களை வந்துட்டு மக்கள் பார்த்தா நிச்சயமா வந்துட்டு சமுதாயத்துல வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு ரவுடிஸ் வந்துட்டு ஆப்ரேட் பண்றாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கத்துக்கிட்டு இந்த மாதிரி தப்பான ஒரு வேலையை பண்ணுவாங்க. இது ஒரு தீமை இல்லையா? சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லையா? இந்த டைரக்டருக்கு தெரியாதா? இந்த டைரக்டர் அப்படிதான் பணம் பண்ணணுமா? இந்த மக்களும் வந்துட்டு இதெல்லாம் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் பார்க்காம அவங்க எடுக்கக்கூடிய படத்துக்கு வந்து நஷ்டத்தை உண்டு பண்ணாதான் இந்த மாதிரி படங்களை அவங்க எடுக்கவே மாட்டாங்க. ஒரு ரவுடி, அவன் ஒரு மர்டரர், எத்தனை பெண்களை கற்பழிச்சிருப்பான், எத்தனை பேரை கொலை பண்ணியிருப்பான், என்னெல்லாம் கொள்ளையடிச்சிருப்பான். இன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட போய் பேசுறாரு அந்த வெற்றிமாறன் சார் பேசுறாரு, ஐயோ எங்களுக்கு கடவுள், எங்களுக்கு தெய்வம் அவன் அப்படிங்கிறாங்க. அந்த தெய்வம் அவன் என்ன வேலை பார்த்தான், அவன் எப்படி சம்பாதிச்சான், அவனா பிஸ்னஸ் பண்ணி வந்துட்டு இவங்களுக்கு கொடுத்தானா, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுக்குறானா, ஏழைகளுக்கெல்லாம் அள்ளி வீசுறானா, அவன் தான் வந்துட்டு இவங்களுக்கு கடவுளா, இவங்க வறுமையை போக்குனானா அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்களே. அந்த மக்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு கொலையை பண்ணிட்டு அதுல வரக்கூடிய பணத்தை தான் இவங்களுக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க இந்த பொருள்கள்லாம் அப்படின்னா இவங்களால அந்த பணத்துக்கு அந்த பணத்தை வச்சு இவங்க வந்து கோயில் கட்ட முடியுமா? இல்ல அந்த பணத்தை வச்சு விழா கொண்டாட முடியுமா? இல்ல அவன் கொடுத்தது ப பசியோட இருந்தா சாப்பிடுவீங்களா? உங்களுக்கெல்லாம் கை காலே இல்லையா? நீங்க உண்மையா உழைச்சே பொழைக்க மாட்டீங்களா? ஒரு ரவுடி பணம் கொடுத்தா அங்க பணம் கொடுத்தாங்கிறதுக்காக அவனை தெய்வமா கும்பிடுறீங்க, அவனை வந்து ஹீரோயிசம் பண்றீங்க, அவனை படம் எடுக்கிறதுக்கு எங்களுடைய கடவுள்னு சொல்றீங்க. இந்த மக்கள் இன்னொரு மக்கள் அப்ப பாதிக்கப்பட்டாங்களே, அவனால கொலை செய்யப்பட்ட மனைவி எல்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். இனிமே நான் திருட மாட்டேன்னு சொல்லிட்டு அவனை ஒரு ஸ்லேட்ல எழுதி அதை வந்து கையில கொடுத்து ரோடு முழுக்க போலீஸ் வந்துட்டு அவனை நடக்க வச்சிருக்காங்க. அந்த ரவுடியை பத்தி தான் இப்ப இவர் படம் எடுக்க போறாரு.
இந்த டைரக்டர். இப்போ இந்த டைரக்டருங்களுக்கெல்லாம் என்ன சமுதாயத்துல கேடான சப்ஜெக்டோ அதை மட்டும் தான் எடுப்பாங்களா? அதுல பணம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறாங்க இவங்க?
ஒரு படம் வந்து ஒரு ரவுடி எப்படி உருவாகி வராருன்னா ஒரு தீமையை எதிர்த்து உருவாகி வரார் அப்படின்னா ஒரு லோக்கலில் மக்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்காக மக்கள்கிட்ட போராடி ஒரு ஆன்டி ஹீரோவாக மாறினார் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படங்கள் எடுக்கப்படுது. வந்து உண்மையிலே ரவுடிகள் எப்படி உருவாகுறாங்க?
என்ன மக்கள்கிட்ட அவரு போராடினாருங்க? ஏங்க ரவுடி யாருங்க? ரவுடி வந்துட்டு இப்ப நல்லா படிச்சு வந்துட்டு நான் நியாயமா வந்துட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறவனா ரவுடி? அப்படி கிடையாதுங்க. ரவுடி எல்லாம் இந்த சமுதாயத்துல வந்துட்டு எப்படி உருவாகுறான் அப்படின்னு சொன்னா, நிச்சயமா அவனுடைய குடும்பம் நல்ல குடும்பமா இருக்காது. ஒன்னே அப்பா அம்மா இல்லாம இருப்பான். அவன் பெற்றோர்கிட்ட வளரவே மாட்டான். ஒரு பாசத்துக்குள்ள அன்புக்குள்ள வளர மாட்டான். அப்படி இல்லைன்னா அவனுக்கு வந்துட்டு அதாவது யாராவது கார்டியன்ட்ட வந்து வளருவான். அந்த அட்மாஸ்பியர், அவன் எந்த அட்மாஸ்பியர்ல வளர்றானோ, அவன் யார் கூட பழகுறானோ அப்படிதான் இருப்பான் அவன். அவன் அப்படிதான் ரவுடி ஆக்குவான். அப்ப அந்த நண்பர்கள் மூலமா அவன் ரவுடி ஆகுவான். அப்படி இல்லைன்னா அவன் வந்துட்டு நிச்சயமா வந்து எப்படி சொல்றது, வறுமை இருக்கும், இல்லாட்டா பசி. அப்போ வந்து அவனுக்கு சாப்பாடு இருக்காது. ஒருவேளை சின்ன பிள்ளையில இருந்து அவனை ஏதாவது ஒரு வேலை கூப்பிடுவாங்க. வேலைக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி வந்துட்டு மர்டர் பண்றதுக்கு கூலிப்படையா அவனை ட்ரைனிங் கொடுப்பாங்க இவங்க. இன்னைக்கு பாருங்களேன், ஒரு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவன் தான் வந்துட்டு கூலிப்படையில மர்டர் பண்றான். அது அறியாத வயசுல அவங்களுக்கு போயிட்டு நல்லா வசதி இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் லைஃபை. இன்னைக்கு இப்போ அந்த ரவுடிஸ்லாம் நீங்க லைஃப்பை பாருங்களேன், அவன் வந்து பல பெண்களை கற்பழிப்பான், இல்லை பல பெண்களை திருமணம் செய்து விட்டுட்டு வந்துடும். ரவுடியோட குழந்தைங்களாம் நிற்கும். அநாத பயலுங்களும் வறுமையில இருக்கிறவனும் திருடுறவனும் கொள்ளையடிக்கிறவனும் கற்பழிக்கிறவனும் இந்த மாதிரி ஒரு செயல்களை செய்யறதுக்கு வந்துட்டு அந்த மன மனசு பக்குவம் உடையவன் தான் அந்த மாதிரி ஒரு வெறுப்பா வளர்ந்துருவான். அந்த சமுதாயத்துல ஒரு அன்பு இல்லாத, மக்கள் மேல வந்துட்டு ஒரு பாசம் இல்லாத, கருணை இல்லாத, இரக்கம் இல்லாத வளர்றவன் தான் ரவுடி. ஏன்னா அவன் சின்ன பிள்ளையில இருந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு வளர்றவன் தான். ஏன்னா அம்மா இம்மாரெல்லாம் இருப்பா, இல்ல அப்பா வந்து சாராயம் குடிச்சிட்டு வந்து அம்மா போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த குடும்பத்துல அவன் சமாதானத்தை பார்த்திருக்க முடியாது சின்ன பிள்ளையில இருந்து. அதனால அவன் யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல வேற எங்க சந்தோஷம் கிடைக்குதுன்னு போவான். அப்ப இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும் அவனுக்கு, எல்லாமே கிடைச்சிரும். பணம் கிடைக்கும், நல்லா சாப்பிடலாம், நல்ல பெ பெண்கள் வந்துட்டு இந்த மாதிரி கற்பழிப்பு அந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணலாம், பெண்களை வந்து அப்யூஸ் பண்ணலாம். அந்த ஏன்னா ரவுடி அவன் தான் அந்த ஏரியாவுக்கு ஹீரோ. அவன் அவனை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க. ஈவன் சாட்சி சொல்லவே யாரும் வராம தான் அவனோட கேஸ் எல்லாம் அக்யூட்டல் ஆகுது. பயம் மிரட்டுவான் எல்லாரையும். அந்த மாதிரி தான் வந்துட்டு சமுதாயத்துல வந்துட்டு ரவுடிஸ் உருவாகுவான். நல்லவன் நான் ரவுடியா மாறுறான், இப்படிதான் ரவுடிஸ் உருவாகுறான். இந்த ரவுடிஸ் தான் இந்த சமுதாயத்துக்கும் போலீஸ் துறைக்கும் தலைவலியா இருப்பான்.
இப்போ உங்களோட பணி அனுபவத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா?
ஏன்னா நான் வந்துட்டு ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம நான் ஏடிஎஸ்பியா இருக்கும்போது, விழுப்புரம் ஏடிஎஸ்பியா இருக்கும்போது நான் வந்து என்னோட எஸ்பி வந்து திரு ஜெயக்குமார் அவர்கள், அவங்க வந்து நல்லா ரவுடிசம் கண்ட்ரோல் பண்றது ஒரு லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர்.
அவங்க வந்து க விழுப்புரத்தில் இருக்கும்போது, ஏன்னா விழுப்புரத்தில் வந்துட்டு அந்த ரவுடிஸை கண்காணிக்கிறதுக்கு ஓசிஐயூன்னு ஒரு யூனிட் இருக்கு. அதில் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அது கீழே வந்துட்டு மென்னுங்க இருக்காங்க. இந்த ரவுடிஸ் வந்துட்டு எப்படி ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் எப்படி பண்றாங்க பிளான் பண்ணி எல்லா ரவுடி கேங்க்கும் வாட்ச் பண்ணுவாங்க. இதுல வந்து அரசியல் மர்டரும் நடக்கும். உறவுகளுக்காக கொல்லுவானுங்க, பழி வாங்குவானுங்க.
அது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கா இல்லை ஆல் இந்தியா முழுக்க இருக்கா?
இல்ல இல்ல ஓவரால் அந்த ஆர்கனைஸ்டு கிரைம் எல்லா இடத்துலயுமே இருக்குது. இவனுங்களை வந்துட்டு வாட்ச் பண்றதுக்காகவே அந்த ஓசிஐயு அந்த யூனிட் இருக்கு, அதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க. இவங்க இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு அவங்க வந்து எஸ்பிக்கு தகவல் கொடுப்பாங்க, நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி வந்துட்டு அவங்கள வந்துட்டு எப்படி கண்ட்ரோல் பண்றது, இல்லை அவங்கள கைது செய்யலாமா. ஏன்னா என்கவுண்டருங்கிறது வந்துட்டு பிளானிங் இருந்தாலும் நொட்டோரியஸ் கிரிமினல் இருப்பான், மூணு நாலு மர்டர் பண்ணிருப்பான், பெயிலில் வருவான், அப்போ மர்டர் பண்ணுவான். இல்லை கேஸ் வந்துட்டு அவனுக்கு சாட்சி சொல்ல யாரும் வரமாட்டாங்க, கேஸ் வந்து புரலாங் பண்ணும், இழுத்துக்கிட்டே இருக்கும், சீக்கிரம் கன்விக்ஷன் கிடைக்காது, அதுக்குள்ளே அவன் நாலு மர்டர் பண்ணிடுவான். அவனுங்களாம் எலிமினேட் பண்ணி தானே ஆகணும். அதுக்காக சில சமயம் என்கவுண்டர்லாம் நடக்கும். அதே மாதிரி வந்துட்டு கை கால் உடைக்கிறது, இதையெல்லாம் ஆஃபீஸர் வந்து பிளான் பண்ணுவாங்க. பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த ஆஃபீஸர்ஸ், லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர்லாம் நல்ல ஆஃபீஸர்ஸை செலக்ட் பண்ணிட்டு அவனுங்களை வந்துட்டு இப்போ கைது செய்வாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு எங்கள் எஸ்பி ஜெயக்குமார் சார் வந்துட்டு ஓப்பன் மைக்கில் சொல்வார், ரவுடிஸை வந்துட்டு கை கால் உடைங்க, அதுவும் ரெண்டு இடத்துல உடைங்க, ஏன்னா அவன் சீக்கிரம் எந்திரிச்சு நடக்கவே கூடாது, ஏன்னா அவன் கையை கத்தி பிடிக்கிற கையை வந்துட்டு உடைச்சிருங்க, ஏன்னா அவன் ஒரு வெட்டு வெட்டினானா ஒரே வெட்டுல மண்டையில வெட்டி ஒரே வெட்டுலயே செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி வெட்டுற ரவுடிஸ் இருக்காங்க. ஆரோவில் பக்கம் பாண்டிச்சேரி கூலிப்படைகள் எல்லாமே அந்த விழுப்புரம் வந்து ரொம்ப ரவுடிசம் உள்ள ஒரு ஏரியா தான். ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் அவர்கிட்ட இருக்கும்போது ஒரு ஐம்பத்தாறு ரவுடி சார் வந்துட்டு உடைச்சி கை கால்லாம் உடைச்சி அவங்கள வந்து ஆல்பமே எடுத்து வச்சிருக்காங்க சார். அப்போ நான் பார்த்தேன், நான் சார்ட்ட போய் கேட்டேன், சார் இப்படி என்கவுண்டர் போடும்போது என்கவுண்டர் வந்துட்டு யாருங்க நம்ம போடுறோம், நாலு அஞ்சு மர்டர் பண்றவனை தானேங்க போட போறோம் நம்ம, அவன் நல்லவனாங்க, இன்னும் இன்னும் பத்து பேர் கொல்லுவாங்க அவனை விட்டா அப்படின்னு சார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னோட அனுபவத்தில் தான் நான் பார்த்துருக்கேன். என்னோட அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி நல்ல குட் லா அண்ட் ஆர்டர், இந்த ரவுடிஸை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி நல்லா மக்களை வந்துட்டு அமைதியாக வச்சிருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட நான் வேலை பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து ஜெயக்குமார் சார் ஒருத்தவங்க, அவங்க வந்துட்டு தீரன்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஏன்னா அந்த வட இந்திய கொள்ளையர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள போய் அவங்க தான் பிடிச்சிருக்காங்க. ஒன்றரை வருஷம் அங்கே இருந்திருக்காங்க. அப்போ ஐயா ஜாங்கிர் தலைமையில அந்த ரவுடிஸை நம்ம பிடிச்சிருக்கோம், வட இந்தியர்கள் சார் தான் அதை பிடிச்சிருக்காங்க. அதனால தான் அந்த தீரன் அவங்க அந்த படம் எடுத்தாங்க. அது அவங்களோட கதை தான். அதே மாதிரி அவங்க தூத்துக்குடிக்கு போட்டாங்க. தூத்துக்குடியில வந்துட்டு ஒரு ரவுடி பாம்பை எடுத்து ஒரு போலீஸ் தலையில, போலீஸ் பிடிக்க போயிருக்காங்க, அவங்க தலையில பாமாலே அடிச்சு கொண்டிருக்கோம். அப்ப பக்கத்துல இருந்த ஒரு போலீஸ் வந்துட்டு அவங்க வந்து ஃபயர் ஓபன் பண்ணி அந்த ரவுடியை கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப நொட்டோரியஸ்லாம் இருப்பானுங்க. ஒரு மனுஷ கருணையே இல்லாத வெறி பிடிச்ச மிருகமா வந்துட்டு மனுஷங்களை தா தாக்குவானுங்க, கொலை பண்ணுவானுங்க. நான் ஒர்க் பண்ணும்போது நார்த் மெட்ராஸ்ல நான் ஆளுமன் இன்ஸ்பெக்டரா இருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து ஜாயிண்ட் கமிஷனர் வந்து ஐயா வந்து சைலேந்திரபாபு அவங்க இருந்தாங்க. அவங்க பீரியட்ல இருந்த வட சென்னையில இருந்த ரவுடிஸ் வந்துட்டுங்க gate Rajendran, Malaikan Selvam, Poongavanam Ramamoorthy, tiger Sekar, boxer Vadivelu, Kattan Subramaniam, Mattu Sekar, இதெல்லாம் வந்துட்டு அவங்க ஐயா நார்த் ஜேசியா இருக்கும்போது இருந்த ரவுடிஸு இவங்களை வந்து கை கால் உடைச்சிருக்காங்க, என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் இவங்களை ஒழிச்சிருக்கிறாங்க. ஏன்னா பழிக்கு பழி வாங்குறதுக்கு அவனுடைய ஆப்போசிட் வந்துட்டு கேங்கும் வந்துட்டு இவங்களை வெட்டி கொண்டிருக்காங்க இவங்க சார் பீரியடில். அதுல வந்துட்டு இந்த மாலைக்கண் செல்வம் வந்துட்டு நாஞ்சில் குமரன் சார் இருக்கும்போது அவங்கள்ட்ட போய் இவன் சரண்டர் ஆயிருக்கிறான். அதுக்கு பிறகு இவன் திருந்தி வாழ்ந்திருக்கான். ஆனா ஆப்போசிட் கேங்கால அவன் மறுபடியும் வெட்டி கொல்லப்பட்டிருக்கான். இந்த காட்டான் வந்து சுப்பிரமணியம் இருக்கானே, அவன் வந்துட்டு நம்மளுடைய ஐயா சைலேந்திரபாபு ஐயா வந்து சவுத்து ஜே டிசியா இருந்திருக்காங்க சென்ட் தாமஸ் மவுண்ட்ல. அப்போ வந்துட்டு இவங்க இவன் என்ன பண்ணிருக்கான், இவங்களுடைய இவங்க ரவுடிஸ் எல்லாம் வந்துட்டு இவங்க கண்ட்ரோல் பண்ண சொல்லி இவங்க உத்தரவு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இவன் என்ன பண்ணிருக்கான், கோபத்துல இவன் ஆளை அனுப்பி சாரை வந்துட்டு சாரோடைய வீட்டுல ஒருத்தன் வேலை செய்யறான்னு சொல்லிட்டு அவனை போய் அவன் ஆட்களை வச்சு அடி அடின்னு அடிச்சு அவனை அவன் அவங்க ஐயா வீட்டுக்கு பால் ஊத்துருவான் போல் இருக்குது, போட்டு சாக்கடையில போட்டு போயிட்டான். அதுக்கு பிறகு அவங்க பிரைவேட் ஹவுஸ்ல இருக்கும்போது அவங்களோட வீட்டையும் அட்டாக் பண்ணிருக்கான். அப்போ சார் வந்து அவங்க பொன்மாணிக்கவேல் சார் தான் அப்போ டிஎஸ்பி இருந்தாங்களாம். இவங்க ஐயா வந்து மீட்டிங்ல இருக்காராம். அப்போ வந்து இவன் போய் கதவெல்லாம் உடைச்சிருக்கான் போல இருக்கு. அப்புறம் அங்கேருந்து போலீஸ்லாம் விரட்டி ஓடி இருக்கானுங்க. அப்புறம் அவனை வந்துட்டு கேட்ச் பண்றதுக்காக போலீஸ் வந்துட்டு அவனை பிடிக்கிறதுக்காக அனுப்பும்போது அப்ப இவன் போலீஸ் அட்டாக் பண்றான் போல இருக்கு. அப்போ வந்து என்கவுண்டர் வந்துட்டு இவங்க ஃபயர் ஓப்பன் பண்ணிருக்காங்க போல இருக்கு. அப்புறம் அவன் தப்பிச்சு ஒடியாந்து ஐயா காலெல்லாம் விழுந்திருக்கான் போல இருக்கு. விழுந்த பிறகு அப்புறம் அவனை மன்னிச்சுட்டு அப்புறம் அவனை வந்து சிறைச்சாலையில போட்டிருக்காங்க. அப்புறம் திரும்பி அவன் சிறையிலேருந்து வந்த பிறகு மறுபடியும் அவனுடைய ஆப்போசிட் குரூப் வந்து வெட்டியிருக்கானுங்க. அது மாதிரி தான் அவன் செத்து போயிருக்கான். இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு நீங்க பாருங்க, எல்லா ரவுடிஸும் வந்துட்டு ஒன்று ஆப்போசிட் கேங்க்கு மர்டர் பண்ணியிருப்பான், இல்லைன்னா போலீஸ் என்கவுண்டர்ல செத்து போயிருப்பான். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ரவுடிஸை வந்துட்டு கம்ப்ளீட்டா ஒழிச்சிட்டாங்க. யா யார் பீரியட்லன்னா இவங்க ஐயா ஜேசி, அவங்க நார்த்து ஜேசியா இருக்கும்போது அவங்கள்ட்ட நான் டைரக்டா ஒர்க் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது இவங்க ஐயா வந்து விஜயகுமார் சார் வந்துட்டு கமிஷனரா இருக்கும்போது நம்ம கபிலன் என்கவுண்டர், வீரமணி என்கவுண்டர் அவங்க பீரியட் தான் கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்ணாங்க பாத்தீங்களா. ரவுடிசமே இல்லாத சிட்டி ஆக்குனாங்க. இன்னைக்கு வந்துட்டு பாருங்க, இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு நம்ம கமிஷனர் ஐயா அருண் சாரை போட்ட பிறகு இன்னைக்கு கம்ப்ளீட்டா இப்பயும் நாலு என்கவுண்டர் நாலு ரவுடிஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அதுக்கும் பிறகு எந்த ரவுடிஸ் கேங்க்கு மர்டரும் கிடையாது. கார்த்திகேயன் ஐயாட்ட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இந்த சிபிஐ வந்து நம்ம எஸ்ஐடி சீஃப், அவங்க சிபிஐ டைரக்டர், அவங்களும் வந்துட்டு தமிழ்நாடு அதிகாரி, ஆனா அவங்க வந்து கேடர் வந்துட்டு வேற. அவங்க தான் இந்த ராஜீவ்காந்தி கேஸ்க்கு வந்துட்டு தலைமையேற்று வந்தாங்க. இந்த பிரபாகரன் வந்து இவங்களை கேட்ச் பண்ண பிறகு, இந்த அக்யூஸ்லாம் பிடிச்ச பிறகு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சபாஷ் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கைப்பட எழுதின லெட்டர் நானே பார்த்துருக்கேன். எஸ்ஐடியில் அவங்கள்ட்ட அஞ்சு வருஷம் நான் வேலை பார்த்தேன். எல்லாம் கவர்.
அதுல வந்துட்டு சபாஷ் கார்த்திகேயன்னு போட்டிருக்கான், அவனே கையெழுத்து போட்டு அனுப்புனான். ஏன்னா ஐயா வந்து இப்போ வந்து கார்த்திகேயன் ஐயா வந்துட்டு அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்துட்டு அந்த எஸ்ஐடி டீம் வந்துட்டு யார் இன்வெஸ்ட் த்ரூ இன்வெஸ்டிகேஷன் அவங்க குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள அரெஸ்ட் பண்ணினாங்க. அப்போ ஈவன் கென்னடி கேஸ் கூட கண்டுபிடிக்க முடியலையா அப்ப. ஆனா இந்த கேஸ் அழகா கண்டுபிடிச்சாங்க நம்ம தமிழ்நாடு அதிகாரிகள் தான். அதனால இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்கா. ஏன் என்னோட கணவர் ஒரு ஏடிஎஸ்பி, அவர் லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர், அவரோட முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் ஃபுல்லா லா அண்ட் ஆர்டர் தான். ஏர்னஸ்ட்னு சொல்லிட்டு எங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருக்கிறாங்க, நேப்பியர் பிரிட்ஜில் வந்துட்டு ஒரு ரவுடியை வந்துட்டு பிடிக்க போகும்போது அவன் கட்டுமார் கட்டிட்டு இவரோட பரண்டு அந்த தப்பிச்சு ஓடும்போது அப்படி சண்டை போட்டு அப்புறம் ஹேண்ட் கப் போட்டு இழுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னோட கணவரும் நிறைய இந்த ரவுடிஸை பத்தி சொல்லியிருக்காங்க. என்னோட அதிகாரிகள் அத்தனை பேரும் எல்லாருமே நான் வேலை பார்த்த அதிகாரிகள் எல்லாமே நான் நேரடியா பார்த்துருக்கிறேன், அவங்கள பத்தி பேப்பர்லயும் படிச்சிருக்கேன். இப்படி வந்து போலீஸ் ஹீரோஸா இருக்கக்கூடிய எங்க அதிகாரிகளை படம் எடுத்தா அது நல்லா ஓடாதா? இந்த உலகத்துக்கு அமைதியை கொடுத்தவங்க, சந்தோஷத்தை கொடுத்தவங்க, தங்களோட உயிரை கூட அற்பமான மதிச்சு வந்துட்டு பெரிய பெரிய தீவிரவாதிகளையும் ரவுடிகளையும் பிடிச்ச அதிகாரிகளை பத்தி படம் எடுத்தா ஓடாதா? இத மாதிரி சமுதாய அப் அதுவும் இல்ல, அதை தான் எடுக்கணும்.
இல்லை, அதையும் படமா எடுத்துக்காங்க. இப்ப தீரன் தீரன் அதிகாரம்.
யாரெல்லாம் வந்துட்டு ரவுடிஸ்ன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு கள்ளச்சாராய குற்றவாளிகள், அந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சருவேன், அதுல குண்டர் சட்டத்துல போடுவாங்க, பிரிவென்ஷன். கணனி வெளிச்சட்டம் இப்போ வந்துட்டு நம்மளுடைய இப்ப செல்போன்ல நிறைய இது பண்றாங்கல்ல, அந்த மாதிரி குற்றவாளிகள். அதே மாதிரி மருந்து சரக்கு குற்றவாளிகள், இப்போ அதுக்குன்னு ஒரு தனி சட்டம் இருக்கு, மருந்துல வந்துட்டு கலப்படம் பண்றது அந்த மாதிரி அந்த மாதிரி குற்றவாளிகள். அதே மாதிரி வன குற்றவாளிகள், சந்த மரம் வெட்டுறது, கடத்திட்டு போறது, சந்தன மரத்தெல்லாம் வெட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி குற்றவாளிகள். குண்டர்கள், அமைதிக்கு பங்கத்தை விளைவிக்கக்கூடிய சமூக விரோத செயல்களை செய்யக்கூடிய இந்த மாதிரி ரவுடிஸ் இருக்காங்கல்ல, ரவுடிசம் பண்றாங்களே, கத்தி வச்சுக்கிட்டு மிரட்டுறது, நான் தான் பெரிய தாதாங்கிறது, இந்த இந்த மாதிரி ஆட்கள். அதே மாதிரி வந்து பாலியல் குற்றவாளிகள், பாலியல் பலாத்காரம் பண்றது, இந்த மாதிரி குற்றவாளிகள். அதே மாதிரி குடிசை நில அபகரிப்பாளர்கள், நில அபகரிச்சு போட்டு அங்க ஒரு குடிசை போட்டுருவானுங்க. உருக்காட்சி கொள்ளையர்கள், நம்ம இப்ப சினிமால வந்துட்டு காப்புரிமை சட்டம்லாம் இருக்கும்போது பர்மிஷன் வாங்காதெல்லாம் அந்த ப்ளூ ஃபிலிம், அது என்னது என்ன சிடி என்னமோ சொல்லுவாங்களே, காப்பி ரைட்ஸ் வாங்காம அந்த சிடிஸ் எடுத்துட்டு அந்த படத்தை வந்த படத்தை உடனே சிடி எடுத்துருவானுங்க, பைரசி, அந்த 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 மாதிரி ஆட்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பைரசி பண்றது. ம்
அப்புறம் ஆகியோர்களின் அபாயகரமான நடவடிக்கைகளை தடுத்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த குண்டர் தடுப்பு சட்டம் கொண்டாந்தாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டாந்த சட்டம் இது, எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் தமிழ்நாடு. இந்த த இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டாந்து தான் அழகா ரவுடிஸை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால அரசாங்கம் இந்த மாதிரி படங்களை கட்டாயம் தடை செய்யணும். இது வந்து போலீஸ்க்கெல்லாம் ஹெட்டேக் தான், போலீஸ்க்கு வந்துட்டு அவமரியாதையானது. அப்ப அந்த அளவுக்கு விரோதி, சமூக விரோதி, ஒரு ஒரு வெறித்தனமான ஒரு கொலை பண்ணவன் அவனோட குழந்தையே வளர்ந்து வந்து இவனை வெட்டுறான்னா அந்த அளவுக்கு படு பாதக செயலை பண்ணவன் அவரை போய் இந்த டைரக்டர் வந்து வெற்றிமாறன் சாரா, அவர் வந்துட்டு படம் எடுத்தா அவருக்கு வந்து மனசாட்சியே கிடையாதா? இல்ல இந்த சமூக விரோதிகளை வந்துட்டு ஊக்குவித்து இந்த சமூக விரோத செயல்களை வந்துட்டு மக்கள் எல்லாம் நீங்க பண்ணுங்கடான்னு சொல்வாரா? அவர் கேட்டாருன்னா அவெல்லாம் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் படம் எடுக்கிறேன்னு சொல்லுவாரு. அவெல்லாம் அழிஞ்சு போயிடுவான்னு யாருக்குமே தெரியாதா? அவன் குடும்பம்லாம் நல்லா இருக்குதா? அப்படிப்பட்டவனை வச்சு படம் எடுத்து அது ஒரு காசு சம்பாதிக்கிறாங்களே, அந்த காசு தேவையா? நீ ரவுடிசம் பண்றவன் சம்பாதிக்கிற காசும் நீ படம் எடுத்து சம்பாதிக்கிற காசும் ஒண்ணுதான். இந்த இந்த வேலையெல்லாம் பண்ணவே கூடாது. இது சமூகத்துக்கு வந்து ஒரு தீமையான செயல். இந்த தீமையா செயலை பண்ணக்கூடிய டைரக்டர்ஸை வந்து ஃபர்ஸ்ட் அரசாங்கம் அந்த படத்தை தடை செய்யணும்.
பொதுவாக வடசென்னையை பற்றி சினிமாக்களும் சித்தரிக்கிறது, வெளியே பேசுறது என்னன்னா, அது ஒரு டென்ஷனான ஏரியா, நிறைய வந்து ரவுடிஸ் அங்கேருந்து தான் உருவாகி வர்றாங்க, ஒரு அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டு அங்கே தான் இயங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. வடசென்னைன்னு ஒரு படமே கூட வந்திருக்கு. வந்து உங்களோட அனுபவம் என்ன? நீங்கள் இங்கே வேலை பார்த்துருக்கீங்க, அது எப்படிப்பட்ட ஏரியா அது? போகுது?
ஒரு சாதாரண தொழிலாளர்கள், அது ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, இல்லை ஹார்பர்ல வேலை செய்யறவங்க, அதனால எல்லா தொழிலாளர்களும் இருக்கக்கூடிய இடம் ஒரு கஞ்சஸ்டான இடம். அவங்களுக்கு போதுமான வசதி இல்லாத இட வசதி இருக்காது. அவங்க வந்துட்டு மித்தவங்க பண்ணக்கூடிய தவறுகளை, இப்போ ஒருத்தன் தப்பு பண்றான் ஒரு ரவுடின்னு சொன்னா, இவன் அந்த அந்த ரவுடியை பார்த்து இன்னொருத்தன் வளர்றான். அவனோட லைஃப் ஸ்டைலை பார்த்துட்டு அவன் வளரக்கூடிய அட்மாஸ்பியர் அந்த நார்த்து சென்னையில இல்ல வறுமை இருக்கும், இல்ல ஏழ்மை இருக்கும், இல்ல அவன் ஒருவேளை அஃபெக்ட் ஆயிருப்பான், இந்த மாதிரி வேற ஒரு ரவுடி கேங்கால அஃபெக்ட் ஆயிருப்பான், அவன் குடும்பத்துல இருக்கிறவங்கள வெட்டி கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரி காரியங்களால் தான் வந்துட்டு அந்த மக்கள் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு என்னன்னா, இப்போ படிக்க மாட்டாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போக மாட்டாங்க, இல்லை பெற்றோர்கள் வந்துட்டு ஒரு சந்தோஷமா வாழ மாட்டாங்க, சமுதாய விரோதிகளா இருப்பாங்க பெற்றோர்கள். அவங்களும் அந்த மாதிரி திருடு தொழில், அந்த மாதிரி சின்ன சின்ன குற்றங்களை பண்றாங்க இருப்பாங்க பெற்றோர்கள். நிறைய குடி, அதே மாதிரி இம்மாரலா இருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில வளரும் பொழுதுதான் அங்கிருந்து இந்த மாதிரி ரவுடிஸ் வந்துட்டு வளர்ந்து வராங்க. வீட்டுல தான் ஃபர்ஸ்ட் வீடு தான், அவங்களோட குடும்பம் தான். அவங்க குடும்பத்துக்கு அந்த குழந்தைக்கு, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அந்த குழந்தைக்கு எல்லா வசதிகளும் இருக்கிற மாதிரி ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான வீட்டுல சாப்பாடு இல்லாட்ட கூட பரவாயில்ல, ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க, சாப்பிடலாம். ஓ வீட்டுல சண்டை இல்லாம இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒழுக்கமா குழந்தைங்களை வளர்க்கணும் அந்த பெற்றோர்கள். இந்த பெற்றோர்களே வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு அடிச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அவங்க அமைதி இல்லாம இருக்கும் பொழுது அந்த குழந்தை வளர்ற குழந்தை எப்படி இருக்கும்?
அது மாதிரி பெண்களும் நிறைய ரவுடியா இருக்காங்கன்னு வருது. இப்போ படங்களையும் சித்தரிக்கிறாங்க வந்து வழக்குகள்லாம் கூட வருது.
அப்புறம் ரவுடியோட மனைவி எப்படி இருப்பா? ரவுடியா தானே இருக்க முடியும். நல்லவளா போய் ரவுடியை கல்யாணம் பண்ணுவா? அவளும் சாராயம் விற்கிறவளா இருப்பா, இல்லை வேற வந்துட்டு இந்த மாதிரி தப்பு பண்றவங்களா இருப்பாங்க. அவங்களும் அந்த சூழ்நிலையில வளர்ந்து அவங்களும் சமுதாயத்துல ஒரு பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. அவங்க தான் போய் இந்த ரவுடிஸ் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்க எப்படி இருக்காங்க? அதனால அவங்களும் அவரோட சேர்ந்து ஊக்குவிக்கிறது, தப்பு செய்யறது, இல்லை கொலை பண்ணிட்டா அவங்கள போய் பழி வாங்குறது, இந்த மாதிரி ஆட்களாக தானே இருப்பாங்க. அவன் குடும்பம் தானே, மனைவி தானே அவ, அவனை பார்த்துட்டு தானே அவ வளர்றான். நான் நார்த்து மெட்ராஸ்ல இருக்கும்போது ஆல் உமன் இன்ஸ்பெக்டரா இருக்கும்போது புருஷன் வந்துட்டு டெய்லி குடிச்சிட்டு அடிப்பான், இல்லை அவளை இம் இம்மாரல் கேரக்டர்னு சொல்லிட்டு அவளை வெட்டிடுவானுங்க, மூஞ்சில திராகம் ஊற்றுவான், இல்லை வந்து பிளேடு போடுவானுங்க. இந்த மாதிரி வந்துட்டு வீட்டில் வந்துட்டு நடக்கக்கூடிய சண்டையும் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இந்த குடி மெயின் காரணம், ரெண்டாவது வறுமை, குடிச்சிட்டு அடிக்கிறது, வீட்டில் பிள்ளைங்களை அடிக்கிறது, அப்புறம் இன்னொருத்தவங்கள்ட்ட பேசினா அவங்கள இம்மாரல் கேரக்டர், அவனும் வச்சிருக்கா அவனும் வச்சிருக்கான்னு அடிச்சு வெட்டுறது குத்துறது, இந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். அதனால இது இது சமுதாயத்துல வந்துட்டு ஒரு வீட்டு கணவர் தலைவர் சரியில்லைன்னா அப்புறம் பெண்கள் எப்படி என்ன செய்வாங்க? குடும்பம் சண்டை தானே வரும். அதனால வந்துட்டு இது நார்த் மெட்ராஸ் மாத்திரம் இல்லை, இப்போ பெரிய இடத்துல சண்டை நடந்தா கொஞ்சம் வெளியில தெரியாம அமைதியா இருக்கும். சின்ன இடத்துல சண்டை போட்டால் ரோட்ல சண்டைக்கு வந்துருவாங்க, வெளியில வந்துருவாங்க. பக்கத்துல இருக்கவங்களாம் அதுக்கு கூட்டிட்டு பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அப்புறம் அடிப்பாங்க, கோவம் வரும். அந்த அந்த மாதிரி தான்
சட்டத்தின் வழியா வந்து அவங்கள திருத்தி ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா?
திருத்தி நல்வழிப்படுத்தலாம். திருடனா பார்த்து திருந்தலைன்னா திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திரு திருடி கொண்டே இருக்குது. திருடனை பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு நம்ம ஏன் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாடி வச்சிருக்காங்கன்னு சொன்னா, இது எல்லாம் வந்துட்டு எந்த சட்டமும் எந்த மனுஷனையும் வந்துட்டு மாற்றவே முடியாது. இப்ப நம்ம என்னதான் அவங்களை என்கவுண்டர் போட்டாலும் அவன் அவன் சந்ததி ஒருத்தன் வளர்ந்து வரான், அதுல புது ஒரு ரவுடி ஒருத்தன் வளர்ந்து வரான். அதனால வந்துட்டு ஒருத்தன் மனம் மாறணும், அவனுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுக்கணும், ஒரு மனநிலை டாக்டர் வச்சு அவனுக்கு ஏன் நீ இப்படி உருவான, இது சமுதாயத்துக்கு கேடு இல்லையா? அவன் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டான். அது அந்த பாசம் வந்துடும், குடும்ப பாசம் வந்துடும். அவன் சாகணும்னு நினைக்க மாட்டான். குடும்பத்தில் அவன் இருந்துட்டாலும் கல்யாணம் பண்ணிட்டு நம்ம திருந்தி வாழணும்னாலும் கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவாங்கிற மாதிரி அடுத்த ஆப்போசிட் கேங்க்கு நீ என் அப்பா வெட்டணும்ல, நீ திருந்தாலும் விட மாட்டேன்னு வெட்டுவான். அந்த மாதிரி தான் அவனுக்கு வந்துட்டு மரணம் வரும். இப்போ வந்து நம்ம இவனுங்க திருந்தி வாழறதுக்கு எப்படின்னா அவனுக்கு லைஃபே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அடுத்து இவனுக்கு வேலை தர மாட்டான். இப்போ ஒரு கூலிப்படை ஒருத்தனை கொலை பண்ணிட்டானா ஐயோ கொலைகாரன் அப்படின்னு வேலை தர மாட்டாங்க, அவனுக்கு வந்துட்டு வருமானம் இருக்காது. அதே மாதிரி ஒரு பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், அவனுக்கு ஒரு குடும்பங்கிற ஒரு சூழ்நிலையே இருக்காது, மனைவி குழந்தைங்க இருக்கவே மாட்டாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுவான், மறுபடியும் அடுத்த கொலை பண்ணுவான், அடுத்த கொலை பண்ணுவான். அங்கே வந்து என்னெல்லாம் உலகத்துல கெட்டது இருக்குதோ அவ்வளோத்தையும் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பான். ஏன்னா அவனுக்கு தான் வாழ்க்கை கிடையாது. ஆப்போசிட் கேங்க் வந்து எப்படி வெட்டிடுவான், நம்மளை கொன்னுடுவான், இருக்கிற வரையும் அனுபவிச்சுட்டு போகணும்னு அவன் எதை பற்றியும் அவன் கண்டுக்கவே மாட்டான். பெண்ணை தொட்டாலும் சரி, கற்பழிச்சாலும் சரி, கொலை பண்ணாலும் சரி, கொள்ளையடிச்சாலும் சரி, ஏன்னா அவனுக்கு ஒரு ஃபியூச்சரே கிடையாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் மேலே அன்பு செலுத்தவும் யாரும் இல்லை, அவனை பார்த்தா பயப்படுறாங்க. அவன் எப்படி திருந்த போறான்? திருந்துறதுக்கு வந்துட்டு அவனுக்கு கவுன்சிலிங் தான் கொடுக்கணும். கவுன்சிலிங் கொடுத்து அவன் திருந்தினாலும் அடுத்த கேங்க் வெட்டிடுவான் வந்து இன்னொருத்தன். ஏன்னா இவன் முன்னாடி செய்த அந்த கொலைக்கு பழி வாங்குவானுங்க. அதனால அவனுக்கு அவனை வந்து இப்படிதான் சட்டத்தால் தான் வந்துட்டு நம்ம வந்து கேஸ் போடலாம், அவளை தடுத்து நிறுத்தலாம். இந்த ஊரை விட்டுட்டு போயிருப்பா, வேற எங்கேயாச்சும் போயிட்டு அதர் ஸ்டேட்லயாச்சும் போய் தெரியாத இடத்துல நீ போய் இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மறுபடியும் போலீஸ் பிடிச்சிட்டே இருப்பாங்க வந்து, ஏன்னா மறுபடியும் கொலை பண்ணிடுவான், வேற அவன் அவன் எங்க இருக்கிறான், அவன் ஆக்டிவா இருக்கானா இன்ஆக்டிவா இருக்கானான்னு வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவன் பேசாம இருக்கனாலும் அவன் கேங்ஸ்டர்ஸ் விட மாட்டானுங்க.
அதனால வந்துட்டு போலீஸ் தான் வாட்ச் பண்ணி அவனை ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் தான் போட முடியும், அவனை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும்.
போலீஸாலையும் தொந்தரவு இருக்கும், அவனால திருந்தி வாழ முடியாது. ஏன்னா அவங்க ஒரு லிஸ்ட்ல சேர்ந்துட்டாங்கன்னா சந்தேக கேஸ் அது இதுன்னு ஏதாவது ஒன்றுக்கு அவங்க பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஒரு பேச்சு பொதுவாக ஒரு நம்பிக்கை இருக்கு. அது உண்மைதான். நான் வந்து
அதாவது ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவாங்கல்ல, அவன் ரவுடியாவே ஆகக்கூடாது. அதுக்கு வந்து இந்த சமுதாயம் ஒரு நல்ல பிள்ளைங்களா குடும்பத்தில் வளர்க்கணும், அவனுக்கு படிப்பு சொல்லி தரணும், அவன் கட்டாயம் ஸ்கூலுக்கெல்லாம் போகணும், அவன் ஒரு நல்ல ஒழுக்கத்திலேயே வளரணும். அப்படி இருந்தாதான் வந்துட்டு இந்த ரவுடிசம் இருக்காம இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு ரவுடியா ஒருத்தன் வளர்ந்துட்டான் அப்படின்னு சொன்னா, ஆனா அவனை வந்து கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். ஏன்னா ஒரு கொலை பண்ணிட்டான்னா அவனுக்கு பயம் போயிடும், அப்புறம் போலீஸு கேஸு இவ்வளோதான் தெரிஞ்சிடும் அவனுக்கு. அதே மாதிரி வந்துட்டு இப்போ பாய்ஸ் கிளப்லாம் வச்சிருக்காங்க ஸ்லம்ல நிறைய. மேடம் ஜெயலலிதா இருக்கும்போது பாய்ஸ் பாய்ஸ் கிளப் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து விளையாட்டு சொல்லி கொடுத்து போலீஸ் வந்துட்டு மிங்கிள் ஆகிட்டு அவங்க கூட போயிட்டு அவங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த பசங்களை அந்த மாதிரி நிறைய கேம் எல்லாம் விளையாட வச்சு அவங்க கூட அந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ணாங்க. அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களே வந்துட்டு இந்த மாதிரி நம்மளுடைய போலீஸ் துறை மற்ற அரசாங்கம் இவங்களை வந்து க டேக்கன் ஓவர் பண்ணி கேர் பண்ணி அடுத்த சந்ததியை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு நல்ல படிப்பு இருக்கணும். அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். குழந்தைங்க அவங்க வீட்லேயும் கூப்பிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுக்கணும், குழந்தைங்களை இப்படி வளருங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வந்துட்டு ஆறு வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்கள் வந்துட்டு வந்துட்டு பட் கட்டாயம் கல்வி கொடுக்கணும், ஸ்கூலுக்கு தான் போகணும். அவங்கள போய் சைல்டு லேபராக போயிட்டு ஒரு ஹோட்டலுக்கு அனுப்பி வேலை வாங்குறது, இல்லை வீட்டிலேயே வந்துட்டு வச்சுக்கிட்டு படிக்க சொல்லி தராமல் வீட்டு வேலையை வாங்குறது, இந்த மாதிரி அப்பா அம்மா வந்துட்டு அந்த குழந்தைங்களோட சம்பாத்தியத்தில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு என்னத்தை படிச்சு ஆக போகுது அப்படின்னு சின்ன குழந்தைங்களே அவங்கள வேலைக்கு அனுப்புறது. அந்த அது காசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துட்டு கஞ்சா அடிக்கிறது அந்த மாதிரி கெட்ட வழக்கங்கள்லாம் காசு வந்த உடனே குழந்தைங்களுக்கு வந்துடுது இல்லை, சுயமாக வளருவான், யார் பேச்சும் கேட்க மாட்டான், அந்த மாதிரி ரவுடிசம் பண்ணுவான். இந்த மாதிரி குழந்தைங்களே வந்துட்டு அதை கவர்மெண்ட் வந்துட்டு அவங்களுக்குன்னு அதாவது குறிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி நார்த் மெட்ராஸில் இருக்கக்கூடிய நல்லா ஸ்லம்ல இருக்கக்கூடிய வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களை ஐடென்டிஃபை பண்ணி, இன்னைக்கு கண்ணகி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு சாதனை படைச்சிருக்கு ஒரு குழந்தை. அப்போ அந்த அப்பா அம்மா அங்கே சரியா இருந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா ஊக்குவிக்கணும். அதே மாதிரி வந்துட்டு சமுதாயம் அவங்கள நல்வழிப்படுத்தணும். இந்த சமுதாயத்தில் வந்துட்டு ஒரு ரவுடி வளர்ந்துட்டான்னா இன்னொருத்தனை ரவுடி ஆக்கக்கூடாது, அவன் அவனோட போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடணும். அந்த மாதிரி வந்து அரசாங்கமும் பொறுப்பு, இதுக்கு சமுதாயமும் பொறுப்பு, குடும்பமும் பொறுப்பு, பெற்றோர்கள் எல்லாமே சேர்ந்து தான் ஒரு குழந்தைய நல்வழிப்படுத்த முடியும்.
திருந்தி வாழ்ற ரவுடியை போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் அப்படிங்கிறது.
திருந்தி வாழக்கூடிய ரவுடிஸ் வந்துட்டு அவங்க இது வேணவே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு வாழ்ந்தாலும் ஆனா மறுபடியும் வந்துட்டு பழி வாங்குறாங்க. ஆஹ் இல்லட்டா அவங்க எப்படி சொன்னா பழி வாங்கப்படலை அப்படின்னு சொன்னாலும் அவங்க ரொம்ப வந்துட்டு இன்ஆக்டிவா ஆயிடுவாங்க. சில சமயத்துல நோய்வாய்ப்பட்டுருவாங்க. நோய்வாய்ப்பட்டு இப்ப நாகேந்திரன்லாம் எப்படி நோய்வாய்ப்பட்டு ஜெயிலே கிடந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருக்காரு பார்த்தீங்களா? அந்த மாதிரியும் வந்துட்டு ரவுடிஸு அது இங்க வெட்டிடுவாங்க, அங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்க, அங்க பாதுகாப்பு, மறுபடியும் அங்க இருந்து கேங் ஆப்ரேட் பண்ணுவாங்க வெளியில இருக்கிறவங்களுக்கு இவங்க.
ஏன்னா அவங்க அங்கே இருக்கிறாங்கன்னு தான் பேர், ஆனால் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
நன்றி.
நன்றி.